நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன். இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன். நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
உங்க பொன்னான வாயிலிருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்க வீடியோல எல்லாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்துல கொடுத்து, அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க vijayalakshmi உங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒன்னும் வழக்கு இல்லைங்க, வழக்க நான் தான் போட்டேன். கொஞ்சம் இருங்க, வழக்கு வழக்கு இல்லை, அது சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும்.
திமுக ஒன்றும் உங்களை வந்து போன வருஷம் vijayalakshmiக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலையெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லல. ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்பு கிழக்கிறீங்க?
நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும், நான் இங்க தானே இருப்பேன். இப்ப என்ன அவசரம்னு சொல்லு.
அந்த பொம்பளை கொஞ்சம் நேர்ல வர சொல்லுங்க, நான் உக்காந்து பேசுறேன் அப்படின்னு. நான் காத்துட்டு இருக்க seeman அவர்களே, உங்களை நேர்ல பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.